Praise Lord. இயேசு உங்களை நேசிக்கிறார். என்னங்க திடீர்னு இயேசு உங்களை நேசிக்கிறார்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அது ஒரு உண்மை. இயேசு உங்களை நேசிக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வருமே, யார் இயேசு? கிறிஸ்தவங்களுடைய கடவுளா? சரி, ஓகே. அவர் எதுக்கு என்ன நேசிக்கிறார் சொல்கிறேன். அடுத்தது, இதனால் எனக்கு என்ன லாபம்? இப்படி ஒரு 3 கேள்வி வந்து இதை புதுசாக கேட்குறவங்களுக்கு தோணும். சரிங்களா? முதல்ல இயேசு யாருன்னு சொல்கிறேன். இயேசுவை பற்றி சொல்லணுன்னா அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு வீடியோ பத்தாது, 10,000 வீடியோ போட்டாலும் பத்தாது. அவ்வளோ குணாதிசயங்கள், நல்ல காரியங்கள் இருக்குது. ஆனால் அவரை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா, காணக்கூடாத இறைவன். சரிங்களா? கடவுளை பார்க்க முடியாது. அவ்வளோ பரிசுத்தமானவர், அவ்வளோ மேன்மையான இடத்துல இருக்கிறவர். அவர் ரத்தமும் சதையுமா உங்களையும் என்னையும் போல மனுஷனாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். பூமிக்கு வந்தபோது வரும்போது அவருக்கு இயேசுன்னு சொல்லி பேர் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? கடவுள் தான் மனுஷ ரூபமாக, அந்த ரத்தமும் சதையுமான ரூபத்தில் இருக்கிறவர் தான் இயேசு. சரிங்களா? அவர் உலகத்துக்கு வந்தார். சரி, அவர் எதுக்கு உலகத்துக்கு வரணும், உங்களையும் என்னையும் போல மனுஷனாக உலகத்துக்கு எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, நம்ம உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஒரு நாள் மரணங்கிறது வரும். சரிங்களா? எல்லாருக்கும் மரணம் வரும். மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், சொர்க்கங்கிற ஒரு இடம் இருக்குது, நரகங்கிற ஒரு இடம் இருக்குது. சரிங்களா? தப்பு செஞ்சவங்க, பாவத்தில் இருக்கிறவங்க நரகத்துக்கு போவாங்க. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா, மனசில் சுத்தம் இல்லாதவங்க, அழுக்கான மனசு உள்ளவங்க நரகத்துக்கு போவாங்க. மனசு அழுக்கு இல்லாமல் சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு போவாங்க. மனசு அழுக்கு இல்லாமல் சுத்தமாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாத ஒரு காரியம். நம்மளால் அதை வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வாழ்கிற உலகமே பாவம், தவறுகள் நிறைஞ்ச உலகம். அப்போது மனசு அழுக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இயேசு வந்தார். சரிங்களா? இயேசு உலகத்தில் வந்தார். அவர் வந்து இப்போது வேதங்களில் பார்த்தீங்கன்னா, பைபிள்லேயும் இருக்குது, இன்னும் ஒரு சில மதங்களுடைய வேதங்களில் கூட இருக்குது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா மிருகங்களை பலி செலுத்தினாங்க. மிருகங்களை பலி செலுத்தும் போது அவங்க பாவங்க மன்னிக்கப்படும். ஆனால் மிருகங்களை பலி செலுத்தினா ஒரு மனுஷனுடைய மனசு சுத்தமாகுமான்னு பார்த்தா, அந்த பலி செலுத்துகிற நேரம் நல்லா பக்தியாக சுத்தமாக இருப்பான். பலி செலுத்தி முடிச்சுட்டு திரும்ப பாவத்தில் வாழ்வான். அப்போ அவன் மனசு சுத்தமாக இருக்கிறதில்ல. சுத்தமாக இல்லைன்னா மறிச்சாலும் அவன் செத்து போனாலும் பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. அதுக்காக தான் மனுஷனாகவே கடவுள் இந்த பூமியில் வந்து அவர் உங்களையும் என்னையும் போல வாழ்ந்து அவர் தன்னையே அவரையே வந்து பலியாக ஒப்பு கொடுத்தார். பலியாக என்னை வந்து பலி, அவரை கொன்னுட்டாங்க, அவரை சிலுவையில் அரைஞ்சாங்க, அவர் ரத்தம் வந்து பூமியில் சிந்தப்பட்டது. சரிங்களா? கடவுள் பூமியில் வந்து பரிசுத்தமாக வாழ்ந்து அவர் மட்டும்தான் உலகத்தில் பாவமே பண்ணாதவர். அவர் வாழ்ந்ததுனால அதன் மூலம் நமக்கு பாவ மன்னிப்புங்கிற நிச்சயம் கிடைக்குது. அவர் ரத்தம் பூமியில் சிந்தப்பட்டதுனால அவரை நம்ம நம்பிட்டோன்னா, அவரை நம்ம ஏற்றுக்கிட்டோம், நம்ம இருதயத்தில் இடம் கொடுத்தோன்னா அவருடைய ரத்தம், அந்த ரத்தத்துக்கு வல்லமை இருக்குது. அந்த ரத்தத்தை பற்றி பேசினாலும் நிறைய காரியங்கள் இருக்குது. எனக்கே நிறைய விஷயம் தெரியாது, ஆனால் தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அந்த ரத்தத்தை பற்றி சொல்கிறதுக்கே நிறைய காரியம். அந்த ரத்தம் வந்து நம்ம பாவத்தை சுத்தப்படுத்தி, நம்ம இருதயத்தை சுத்தப்படுத்தி, நம்மளை கடைசி வரைக்கும் நம்மளை பரிசுத்தமாக காத்து, நம்ம முடிஞ்ச பிறகு நம்மளை பரலோகத்துக்குள்ளே கொண்டு போகும். இதனால தான் கடவுள் வந்து பூமியில் மனுஷனாக வந்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மளுக்கு பாவ மன்னிப்புங்கிற மீட்பை உருவாக்குனார். புரியுதுங்களா? சொர்க்கத்துக்கு போகணும்னா மனசில் சுத்தம் இல்லாமல், நல்லா சொல்கிறேன் கவனிச்சுக்கோங்க, மனசில் சுத்தம் இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது. எவ்வளோதான் அன்னதானம் செஞ்சாலும், எவ்வளோதான் நல்ல காரியங்கள் செஞ்சாலும், எவ்வளோதான் வந்து என்ன சொல்கிறது நிறைய பேருக்கு உதவுனாலும், என்னதான் பக்தி பரவசமாக பக்தி தீவிரமாக இருந்து பக்தி புண்ணிய இடங்களுக்கு உடம்பே வருத்தி முட்டி போட்டு நடக்கிறது, கால்நடையாக நடக்கிறது, உடம்பு கிழிச்சிக்கிறது, உடம்புல குத்திக்கிறது, என்ன வேணால் செஞ்சாலும் மனசு சுத்தம் இல்லை அப்படின்னா அந்த பரலோகம் சொர்க்கங்கிற இடத்துக்குள்ளே போக முடியாது. இந்த மனசு சுத்தத்துக்கு தான் இயேசுவை ஏற்றுக்கணும். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரும், இயேசுவை ஏற்றுக்கிறதுனா எங்கள் வீட்டிலலாம் ஒத்துக்க மாட்டாங்க, என் மதத்தை விட்டுட்டு வரணும், எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, என்னுடைய புருஷன் ஒத்துக்க மாட்டார், என்னுடைய குடும்பம் என்னுடைய சூழ்நிலைகள் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு கேள்வி தான், நல்ல ஒரு இதுதான். இயேசு மதத்தை உருவாக்க பூமியில் வரலை. இயேசு வந்து இந்த பூமியில் ரத்தம் சிந்திட்டு போயிருக்கிறாரு. அவரோட நம்ம ஒரு ஐக்கியம், ஒரு அன்பு வச்சிருந்தாலே போதும், பரலோகத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருக்கலாம், எந்த மொழியை சார்ந்தவங்களா இருக்கலாம், எதில் வேணால் இருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்குள்ளே இயேசுக்கு இடத்தை கொடுத்தீங்கன்னா அவர் உள்ளே வருவார். இடம் கொடுத்தா போதும், உள்ளே வருவார். உள்ளே வரவர் ஒரு அப்பாவாக மாறிடுவார். ஒரு நல்ல ஒரு அப்பாவாக மாறிடுவார். நல்ல ஒரு அப்பா தன்னுடைய பையனையோ தன்னுடைய பொண்ணையோ ஒழுங்காக வளர்த்து நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. அவங்கள பத்திரமா, உண்மையாகவே ஒரு தகப்பன் உடைய தாயோடைய அன்பு ஒரு சைடு இருக்குது, நான் தகப்பனாக இருக்கனால தகப்பனுடைய அன்பும் ஒரு சைடு இருக்குது. அந்த தகப்பன் அன்பாக வச்சு உங்களை தப்பு எதுவும் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு உங்களை கடைசியில் உங்களை அந்த சொர்க்கத்துக்குள்ளே கொண்டு போவார். இதுக்கு நான் என்ன செய்யணும்? எதுவும் எங்கேயாவது நான் போகணுமா? ஏதாவது காசு கொடுக்கணுமா? எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஒரு அமைதியான நேரம் இல்லை ஒரு அமைதியான சூழ்நிலையில் இயேசுவே வெறும் இல்லை ஏசப்பா எனக்குள்ளே வாங்க, என் மனசை நான் உங்களுக்கு தரேன், என் மனசுக்குள்ளே வாங்க, என் மனசை சுத்தப்படுத்துங்க, நான் என்னை உங்கள் பிள்ளையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படி உண்மையாக நீங்கள் கூப்பிடும்போது, டெஸ்டிங் விளையாட்டு இந்த காமெடியெல்லாம் கிடையாது, உண்மையாக இயேசுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அமைதியான நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்கள் இருதயத்தில் வருவார். இருதயத்தில் வருகிறவர் என்ன பண்ணுவார்னா உங்கள் இருதயத்தை சுத்தப்படுத்துவார். இருதயம் எல்லாருடைய என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் தவறில் இருந்தவன் தான். இன்றைக்கி இயேசு என் இருதயத்தை சுத்தப்படுத்தியிருக்கார். அதே மாதிரி உங்கள் இருதயத்தில் வருவார், உங்கள் இருதயத்தை சுத்தப்படுத்துவார். சுத்தப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்த தவறுகள், நிறைய தவறுகள் செய்திருப்போம், அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அதெல்லாம் எப்படி நம்ம அதை வெளியே நம்ம உடம்பை விட்டு போகும்னா, ஞாபகம் வரும்போது நம்ம வாயின் வழியாக நம்ம வந்து ஏசப்பா நான் இந்த தவறு செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு உண்மையான மனஸ்தாப இருதயத்தோட அந்த பாவங்க எல்லாற்றையும் அறிக்கையிட்டு நம்ம விடும்போது என்ன ஆகும்னா மனசு சுத்தமாயிடும். அவர் உள்ளுக்குள்ளே இருந்துருவார். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அந்த அன்பை ருசித்து பார்க்கணுன்னா நான் சொன்னதை ட்ரை பண்ணி பாருங்கள். அமைதியான நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட்டேன், என் மனசுக்குள்ளே வாங்கன்னு. நீங்கள் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் உள்ளே வரும்போது உங்களை ஒரு அழகான ஒரு பொக்கிஷமாக மாற்றுவார். எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அழகான பொக்கிஷமாக மாற்றி உங்களை பாவத்தில் வாழ விடாமல் பார்த்துக்குவார். இவர் வந்த பிறகு என்ன பண்ணோம், வந்துட்டார் சந்தோஷம், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை வாழ போகிறேன்னா அப்படி கிடையாது. ஒருத்தரை நம்ம உண்மையாக நேசிக்கிறோன்னா அனுதினம் டெய்லி அவங்களோட பேசுவோம். குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து இயேசுவை புதுசாக ஏற்றுக்கிறவங்களா இருக்கலாம், புதுசாக கேட்குறவங்களா, குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிடமாவது டெய்லி அவர் கூட பேசுங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்து பேசுங்க. உங்கள் மனசில் வர காரியங்கள் ஒரு அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க. கைடன்ஸ் கேளுங்க. கஷ்டத்தில் இருப்பீங்க, விடுதலை கேளுங்க. வியாதியில் இருப்பீங்க, சுகத்தை கேளுங்க. ஏதோ பிரச்சனையில் இருப்பீங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு கேளுங்க. உண்மையான அப்பா, அவரால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அதை அவர்கிட்ட சொல்லலாம். எல்லாத்துலேருந்து உங்களை காப்பாற்றுவார். கடன் தொல்லையாக சொல்லலாம், முடியாத பிரச்சனையாக சொல்லலாம், தீராத பிரச்சனையாக, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி அப்பான்னு சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. அவர்கிட்ட டெய்லி ஒரு ஐக்கியம், ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டே இருங்க. அவர் உங்கள் கூட பேசுவார். நான் சொல்கிறேன், உலகத்தில் பேசுகிற தெய்வம், நீங்கள் கூப்பிட்டா திரும்ப பேசுகிற தெய்வம்னு ஒருத்தர் இருக்காருன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். உங்ககிட்ட பேசுவார், ஒரு அன்பாக கூப்பிடுவார், உங்களை சரியான வழியில் நடத்துவார். தப்பு செய்ய நம்ம ஆசைப்பட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதை செய்ய விடாமல் பார்த்துப்பார். நம்ம கூட இருந்து ஒரு அன்பாக பார்த்துப்பார். இதை பார்க்குற நீங்கள் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு போராட்டத்தில் இருக்கலாம், ஏதோ தீராத போராட்டத்தில் இருக்கலாம். எனக்கு ஒரு வழியே தெரியலையே, எனக்கு இந்த கஷ்டத்தில் இருக்கிறேனே, என் அம்மாவுக்கு இந்த பிரச்சனை, என்னை சுற்றி இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு போராட்டம், என்னை இதுலேருந்து யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, இவ்வளோ செலவு முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை ஏதோ ஒன்றில் இருக்கிறீங்கன்னு வைங்க. ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா சரி பண்ணுவார். அவர் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், உங்கள் இருதயத்தில் ஒரு இடம், அப்பாங்கிற ஒரு இடம், அது ஒன்று தான் அவர் கேட்குறாரு. காசு பணம் நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்க வேண்டாம். உங்கள் மனசை அவர்கிட்ட கொடுத்து பாருங்கள். ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த மதத்தில் வேணால் இருங்க, எந்த மொழியை என்ன ஒரு பழக்கத்தில் வேணால் இருந்துக்கோங்க, ஆனால் உங்கள் இருதயத்தை அவர்கிட்ட ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். ஒரே ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். நான் அந்த அன்பை உணர்ந்திருக்கேன், ருசித்து பார்த்துருக்கேன். நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவ்வளோ அழகாகும், அவ்வளோ பியூட்டிஃபுல் ஆகும்.
சரிங்களா? அதை மாதிரி ஒரு அன்பை இந்த உலகத்தில் யாராலையுமே தர முடியாது. இன்றைக்கி அன்பு இல்லாமல் தான் நிறைய பேரோட வாழ்க்கை அழியுது. அந்த ஒரு புனிதமான அன்பை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. என்னை சுற்றி இருக்க எல்லாருக்கும் நான் சொல்லணுங்கிற வாஞ்சையில் தான் இந்த டிஷர்ட்டே நான் போட்டிருக்கிறேன். எல்லாருமே அந்த இயேசுடைய அன்பை ருசித்து பார்க்கணும். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில, எனக்கே கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருக்குது. அவருடைய அன்பை நினச்சாலே அடுத்த செகண்ட் கண்ணீர் வந்துடும். ஷார்ட்டாக சொல்லணும்னா, முடிஞ்சால் PassionOfChristனு ஒரு படம் இருக்குது, அதை போய் ஒரு வாட்டி பாருங்கள். அவர் உடம்பை கிழிக்க கொடுத்துருக்கிறாரு. கடவுளுங்க அற வாங்கியிருக்கிறாரு, துப்பப்பட்டிருக்கிறாரு. உங்களை யாரும் அரைஞ்சா விட்டுருவீங்களா? துப்புனா விட்டுருவீங்களா? மிதிச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் பொறுத்துட்டு தாங்கினது எதுக்காக தெரியுமா? நீங்களும் நானும் அவரோட பரலோகத்தில் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த அன்பு தான் அவர் வந்து பொறுமையாக இருக்க வச்சது. என் பிள்ளைக்காக நான் என்ன வேணால் தாங்கிக்கிறேன்னு அந்த அன்பை நான் நினச்சி பார்க்கும்போது எனக்கு அழுக வருது. ஒரு நிமிஷம் நீங்கள் ருசிச்சு பாருங்கள். அந்த இயேசுவை விட்டுறாதீங்க. அவரை போல ஒரு அன்பான தெய்வம் யாருமே யாருமே இருக்க முடியாது. எந்த சூழ்நிலை எந்த நிலைமையில இருந்தாலும் ஒரு அமைதியான நேரத்தில் நீங்கள் அவரோட வச்சிருக்கிற ரிலேஷன்ஷிப்பை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். உங்கள் கையில் தான் அந்த முடிவு இருக்குது. ஏசப்பா என் மனசுக்குள்ளே வாங்கன்னு உண்மையாக கூப்பிட்டு பாருங்க. அப்போ நான் சொல்கிற அன்பு புரியும். உண்மையாக கூப்பிட்டு பாருங்க. இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன், அவர் மேலே இருக்க அன்பில் சொல்கிறேன், சரிங்களா? இந்த செய்தியை உங்ககிட்ட சொல்ல எனக்கு வாஞ்சையை கொடுத்த என் ஏசப்பாக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறேன். Thank you.